Welcome to Guru Rayar Trading Analysis. இப்போ நிஃப்டி இன்னைக்கு twenty first November twenty four எப்படி ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி டுவெண்ட்டி டூ நவம்பர் ட்ரேட் பண்றதுக்கு மார்க்கெட்ல என்ன நியூஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிஃப்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து விழுந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரெக்கவர் ஆகி ஒரு ஒன் செவன்டி பாயிண்ட்ஸ்ல வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க. நிஃப்டி வீக் மோட்ல தான் இருக்கு இன்னும். உங்களுக்கு மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஆட் அண்ட் இதா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதானியோட news, Adani group of companies வந்து பிரைப் கொடுக்க ட்ரை பண்ணதா ஒரு கேஸ் ஃபைலா இருக்கு யூஎஸ்ல. அதானியோட நியூஸோட இதுவும் எஃபெக்டும் பாத்தீங்கன்னா அதானி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து விழுந்திருக்கு. அதோட நியூஸஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம லாஸ்ட்ல பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இன்னும் பேரிஷ் சென்டிமெண்ட்ல தான் இருக்கு. ஃபர்தரா இன்னும் விழுறதுக்கான chances are very high. Twenty three தௌசண்ட்ங்கிறது ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட். அந்த சப்போர்ட் வந்து ஈஸியா பிரேக் பண்ணிடும் இந்த சினாரியோல. ஸோ அது பிரேக் பண்ணதுன்னா அடுத்து twenty two thousand eight hundred அப்படிங்கிறது தான் வந்து கரெக்ஷனோட சப்போர்ட். அந்த இடத்துல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகணும் மார்க்கெட். அதுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கு. அந்த இடத்துல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகல அப்படின்னா the next support வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து லாங் டேர்ம் கரெக்ஷனுக்குள்ள மார்க்கெட் என்ட்ரி ஆயிடும். லாங் டேர்ம் கரெக்ஷனுக்குள்ள மார்க்கெட் என்ட்ரி ஆச்சுன்னா அதோட சப்போர்ட் வந்து எங்க இருக்கு என்னங்கிறத நம்ம அடுத்து வர்ற வீடியோஸ்ல அது ஆகட்டும், அப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ ஜென்ரலா எல்லா மார்க்கெட்டும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்ஸும் நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்ஸ் எல்லாமே வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான், யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான். நம்ம நேற்று நமக்கு மார்க்கெட் இல்லை, பட் ஆனா அந்த மார்க்கெட்ஸ் எல்லாமே நேற்று ட்ரேட் ஆனதுல எல்லாமே நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லா ட்ரேட் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா பெட்டர் தென் நிஃப்டின்னே சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வாலட்டிலிட்டி, ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே கீழே மூவ் ஆனது. கடைசியில வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கெயின் பண்ணி மேலதான் வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் வந்துருக்கு. பட் ஆனாலும் ப்ரீவியஸ் டேவை விட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட லோவா தான் இருக்கும். டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம லோவா தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது இன்னும் இதுவும் பேரிஷ்ல தான் இருக்கு. ஸோ இன்னும் இந்த கன்சல்டேஷன் ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆனா தான் வந்து ஓரளவுக்கு நம்ம இது பண்ண முடியும். இந்த கன்சல்டேஷன் ஃபேஸ்க்குள்ளேயே என்டர் ஆகல. ஸோ இதுவும் பேரிஷ் சென்டிமெண்ட்ல தான் இருக்கு, பட் பெட்டர் தென் நிஃப்டி அப்படின்னு சொல்லலாம்.
தென் நிஃப்டி மிட் கேப் ஒரு இன்டெசிசிவ் கேண்டில், வெறும் இந்த வொலட்டிலிட்டி இருக்கு. உங்களுக்கு வந்து ஹைக்கும் லோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பாயிண்ட் வந்து மேலேயும் கீழேயும் மூவ் ஆகுது. பட் ஆனால் வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டாக தான் இருக்கு. ஒரு இந்த இந்த இன்டெசிசிவ் கேண்டலாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி தான் நிஃப்டி ஸ்மால் கேப்பும் க்ளோஸ் ஆயிருக்கு. சினாரியோ தான் நிஃப்டி மிட் கேப் மாதிரியே தான் இதாக இருக்கு. ஸோ இன்டெசிசிவாக தான் இருக்கு மார்க்கெட்டோட சைட்வேஸ் மார்க்கெட்டாக தான் இது இருக்கு. ஸோ மீதி எல்லா செக்டார்ஸுமே உங்களுக்கு நெகட்டிவ் தான் இன்னைக்கு. இதுல இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்யூ பேங்க்ஸ் பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து இன்னைக்கு நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து நிஃப்டி மீடியா ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி மெட்டல் ஒரு டூ பாயிண்ட் டூ எயிட் பர்சன்ட்ல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி எஃப்எம்சிஜி ஒரு one point two two one பர்சன்ட்ல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி எஃப்எம்சிஜில பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஐடிசி எல்லாம் ஐடிசி எல்லாம் பாருங்க ஒரு two point two one percent கிட்டேயே வந்து நல்ல நெகட்டிவ்ல முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரேடிகோ வந்து ஒரு two point three eight percent, Balrampur Chini எல்லாம் three point six four percent பண்ணியிருக்காங்க. பிரிட்டானியா ஒரு two point one percent, Hindustan Lever, U B L, Coalcol இதெல்லாம் வந்து ஒரு one to one point five percent எல்லாமே வந்து நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. இதுல ரேடிகோ கீதான் வந்து ஒரு two point three eight percent பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கிறது ஒன்று மட்டும்தான் இதா இருக்கு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் டு ஜீரோ தான் உங்களுக்கு. இதுல டாக் ஆஃப் the டே நம்ம அதானி ஸ்டாக்ஸ் எப்படி இதா இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். எவ்வளவு ஃபால் ஆயிருக்கு என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதானி என்டர்பிரைசஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதானி என்டர்பிரைசஸ் பாருங்க, இன்னைக்கு ஒரே நாள்ல வந்து almost twenty two point six one percent வந்து இன்னைக்கு ஃபால் ஆயிருக்கு. எக்ஸாக்ட்லி இந்த சப்போர்ட்ல இருக்கு. இது இன்னும் வந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சதுன்னா நெக்ஸ்ட் வந்து thousand five hundred seventy five தான் இதுதான் அதோட சப்போர்ட். ஸோ இது வந்து கேர்ஃபுல்லா இருங்க. இந்த அதானி என்டர்பிரைசஸ்ல வச்சிருக்காங்களா நாளைக்கும் இது நெகட்டிவ்ல வந்து ஃபால் ஆச்சுன்னா இந்த சப்போர்ட்டை உடைச்சதுன்னா கண்டிப்பா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் are high. அதையும் உடைச்சதுன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல தான் அதோட அடுத்த சப்போர்ட் இருக்குது. போர்ட் வந்து பெட்டர்னே சொல்லலாம். இங்க வந்து பாருங்க, ப்ரீவியஸ் லோல வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்து நல்ல ஒரு க்ளோசிங்கே வந்திருக்கு. பவர் பாருங்க, இது இன்னைக்கு கண்டு இன்னைக்கு வந்து ஒரு nine point five one five percent கிட்ட விழுந்திருக்கு. இது ஃபர்தரா இன்னும் விழுறதுக்கு தான் சான்ஸ் அதிகம். ஃபோர் ஒன் த்ரீல ஒரு சப்போர்ட் இருக்கு. அந்த சப்போர்ட்ல இருந்து சப்போர்ட் எடுக்கணும். அந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணிச்சேன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி எயிட் தான் இதோட சப்போர்ட். ஸோ கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. Then green energy, Adani green energy எக்ஸாக்டா சப்போர்ட்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நைன்டீன் பர்சன்ட் கிட்ட விழுந்திருக்கு. இது ஃபர்தராகவும் இது பிரேக் பண்றதுக்கு தான் சான்சஸ் ரொம்ப ஹை. அடுத்து நெக்ஸ்ட் சப்போர்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஒன் எயிட்ல தான் இதோட சப்போர்ட் இருக்கு.
வில்மர் பாருங்க, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட் கிட்ட விழுந்துருச்சு. இன்னும் ஃபர்தரா ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ஹை. இதோட சப்போர்ட் வந்து டூ எயிட்டி சிக்ஸ்ல இருக்கு. டோட்டல் கேஸ், அதானி டோட்டல் கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேல விழுந்திருக்கு. இது வந்து இன்னும் சப்போர்ட்டை நோக்கி வர்றதுக்கான சான்சஸ் தான் அதிகம். ஃபைவ் ஒன் ஃபைவ்ல ஒரு சப்போர்ட் இருக்கு. அதுதான் வந்து ஆக்சுவலா பாட்டம். அதானி ஸ்டாக்ஸோட ஸ்டேட்டஸ் இன்னைக்கு. ஸோ யாரெல்லாம் பொசிஷன்ஸ் அதானி ஸ்டாக்ஸ்ல வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நாளைக்கு வாட்ச் பண்ணுங்க. ஸோ மார்க்கெட் வந்து இன்னும் வீக் மோட்ல தான் இருக்கு. இன்னும் ஃபர்தரா வந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப ஹையா இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க வந்து சப்போர்ட்ல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகிற ஸ்டாக்ஸா பார்த்து செலக்ட் பண்ணி எடுங்க. அதுக்கு முன்னாடி அதோட செக்டார் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு எடுங்க. இந்த மாதிரியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா please subscribe Guru Rayar trading analysis. டெலகிராம்ல சேனல்ல டெலகிராம்ல ஒரு சேனல் இருக்கு, ஜிஆர்டி அனாலிசிஸ் அப்படிங்கிற நேம்ல. அதை நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு everyday morning new market open ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நியூஸ் தேவையோ அதெல்லாம் வந்து அதில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். Thank you friends.